இப்போது ஒரு அபிராமின்னு ஒரு பொண்ணு வந்து தனது 2 குழந்தைகளை ஒரு தகாத உறவுக்காக கொலை செய்து விட்டார். அப்படி இருக்கும்போது அவளுக்கு வந்து வாழ்நாள் சிறை தண்டனை. இதுவே வந்து வேறு நாடாக இருந்தால் மரண தண்டனை கூட கொடுத்துருப்பாங்க. அப்போ மனிதர்கள்லாம் வந்து நம்ம மக்கள்லாம் வந்து இது நல்ல தண்டனை, சூப்பர், அப்படி தான், இவ்வளோ ஏன் தூக்கில் போடுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது வந்து எப்படின்னா, அவள் என்ன இப்போ இந்த மாதிரி தண்டனை கொடுக்கறதுல மக்கள் ஆர்வமாக இருக்காங்க. அதன் மூலம் நாங்கள் வந்து இந்த குற்றங்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு மனிதர்கள் தங்களை சுத்தமானவர்களாக காட்டிக் கொள்வதற்காக என்ன பண்ணுறாங்க, அவளை தூக்கில் போடுங்க, இவெல்லாம் வாழ்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குற்றம் எவ்வளோ கொடியதோ அதுபோல் அந்த தண்டனையும் கொடியது. என்னதான் நீ மனிதர்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, இப்போ வந்து ஒரு குற்றம் செஞ்சுட்டான், அவனுக்கு நம்ம தண்டனை கொடுக்கணும், அவனை கொல்லு கொல்லுன்னு சொல்வது மூலம் பாரியா நாம் எவ்வளோ அநியாயத்துக்கு எதிராக இருக்கிறோம், அநியாயத்துக்கு எதிரான நம்முடைய கோபத்தை பாருங்கள் எவ்வளோ வேகமாக இருக்குது, நாம் சூப்பர் தான், நாம் சுத்தமானவர் தான், அந்த குற்றம் செய்தவரை போல அல்ல நாம். ஏன்னா குற்றம் செய்தவருக்கே நாம் கொடூரமான மரண தண்டனை கொடுப்பதற்கு நம்ம ஆர்வமாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட நாம் எவ்வளோ தூய்மையானவர் அப்படின்னு நிரூபிக்க பார்க்குறாங்க. அந்த பொண்ணை தூக்கில் போடுங்கப்பா, அந்த பொண்ணை சாகடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாகடிங்கப்பா அப்படின்னா, அப்போ அந்த பொண்ணு என்ன செஞ்சா, 2 குழந்தைகளை கொன்னா, நீ என்ன செய்கிற, அந்த பொண்ணை கொல்லணும்னு சொல்கிற. அந்த பொண்ணுக்கு தப்பு பண்ணனால தானே கொல்லணும்னு சொல்கிற, அந்த தப்பு பண்ணனால தான் அந்த காரணத்தை விட்டுற. ஆனால் அந்த பொண்ணை கொல்லணும்னு சொல்கிறல்ல, அதுவே அந்த நினப்பு பாருங்கள், அதுவே ஒரு கொலை சிந்தனை தானே. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணாலும் நீ அதைத்தான் நீனும் பண்ணிகிட்டு இருக்கிற. அதனால் இந்த குற்றமே நடக்கக்கூடாது, ஏன் நடக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணு. நம்ம தண்டனையெல்லாம் அந்த மாதிரி கடுமையாக கொடுக்கக்கூடாது. அப்படின்னா அது போன்ற குற்றங்கள் ஏன் நடக்குது? குற்றங்களும் கொடுமை, அதற்காக கொடுக்கப்படுகிற கொடிய தண்டனைகளும் கொடுமை. ஒரு கற்பழிப்பா, அதுக்கு வந்து மரண தண்டனையா? அப்போது அல்லது ஒரு இந்த மாதிரி குழந்தைகளை கொன்னுட்டாவா, அப்போ அதற்காக கொடுக்கப்படுகிற அந்த மரண தண்டனை, அந்த குழந்தைகளை கொன்னதும் தப்பு, அதற்காக கொடுக்கப்படுகிற மரண தண்டனையும் கொடுமை. அதனால் ரெண்டையுமே நிறுத்தணும். நம்ம குற்றங்களை மட்டும் நிறுத்தணும். வெறுமனே தண்டனை கொடுத்து நீ குற்றத்தை நிறுத்திடலான்னு பார்க்குற. தண்டனை மரண தண்டனையை கொடுத்துட்டாக்கா குற்றம் செய்கிறவர்கள் நின்று போய்விடும், குற்றங்கள்லாம் அழிந்து போய்விடும் அப்படின்னு நினைக்கிற. அப்படி பார்த்தா அரேபியாவிலலாம் சர்வசாதாரணமாக விசாரித்து 2 3 ஒரு வாரத்திலே தலை வெட்டி போடுவாங்க. அது இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது 100 1000 வருஷத்துக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ எப்போது அந்த மக்கள் திருந்திருக்கணும்ல. அதனால் தண்டனையை காட்டுற அச்சத்தால் யாரையும் திருத்திட முடியாது. தண்டனையவே நம்ம நிறுத்தணும் அப்படின்னா அந்த குற்றங்கள் ஏன் நடக்குது அதை நாம் களைய வேண்டும். இந்த குற்றங்கள் நடப்பதற்கு என்ன காரணம், அப்போ தான் அதை கண்டுபிடிச்சி குற்றமே நடக்காதபடி பார்த்துக்கணும். அப்போ தான் அந்த தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. தண்டனை என்பது கூட ஒரு மிகப்பெரிய பாவம். தண்டனை கொடுப்பது கூட பாவம். இப்போ மரண தண்டனை கொடுக்கக்கூடாதுன்றாங்கல்ல, ஆமாம், அது நல்ல சிந்தனை தான்.
ஆனால் மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு குற்றங்கள் நடக்குது அப்படிங்கும்போது அந்த குற்றங்கள் நடப்பதற்கு இந்த சமூகம்தான் காரணமாக இருக்குது. குற்றங்கள் நடக்காத ஒரு உலகத்தில் மரண தண்டனையே தேவையில்லை. மரண தண்டனையும் நாம் ஒழிக்கணும், குற்றங்களையும் ஒழிக்கணும். வெறுமனே மரண தண்டனையை மட்டும் ஒழித்து விடக்கூடாது, வெறுமனே குற்றங்களையும் ஒழிக்கணும், ரெண்டையுமே ஒழிக்கணும். கொடூரம் வாழ்நாள் முழுவதும் நீ சிறையிலே கிடக்கணும் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு தண்டனை அது. அதை வரவேற்கிற மனிதர்கள் கண்டிப்பாக கொடூரமானவர் தான் இருப்பாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஒரு குற்றவாளியை பற்றி நம்ம பரிதாபப்படணும். ஏன் அந்த குற்றங்களை செய்தாங்க, அதுக்கு என்ன காரணம் ஆராய்ந்து அந்த குற்றங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது என்பதற்கான ஒரு வழியை செய்ய வேண்டும். குற்றங்களே நடக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது கொடூரமான தண்டனைகள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன் அந்த குற்றம் நடந்தது? இப்போ இந்த அபிராமி விஷயத்தில் ஏன் இந்த குற்றம் நடந்தது அப்படின்னா, அவனுக்கு அந்த பொண்ணுக்கு அவன் வீட்டுக்காரரை பிடிக்கல, இன்னொருத்தனை பிடிச்சிருக்கு. அந்த வீட்டுக்காரரை அப்போ ஏன் அந்த பொண்ணு அவன் வீட்டுக்காரரை கல்யாணம் பண்ணிட்டா? பெற்றவங்க பார்த்து நிச்சயம் பண்ணியிருப்பாங்க. பிடிச்சிருக்கோ பிடிக்கலன்னு தெரியாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கும். பிடித்த ஒருவனை தேடும் கிடைக்கும்போது அப்போ அதை மீறிட்டு போய் வாழ்கிறது இங்கே பெரிய திருட்டுத்தனமான ஒரு விஷயம். ஒரு சாதாரணமாக இங்கே ஒரு நீ டைவர்ஸ் அப்ளை பண்ணு, உனக்கு என்ன பிடிக்கலை டைவர்ஸ் அப்ளை பண்ணு, அப்ளை பண்ணிட்டு பிரிஞ்சு வந்தால் முடிஞ்சு போச்சு. இப்படி சர்வசாதாரணமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை நீ அப்ளை பண்ணணும், டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும், சொந்தக்காரன் வந்து சண்டை போடுவான், அடிப்பான், சண்டை இதெல்லாம் பயந்துட்டு அவன் என்ன பண்ணுறான், அது சண்டை போடுவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா போய் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணால் 7-8 வருஷம் ஆகும். அது பெரிய அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது, டைவர்ஸ் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இப்படி இந்த உறவுகளை வந்து சிக்கலாக்கி வச்சுருக்கிற இந்த சட்டங்கள் இருக்குது பாருங்கள். இதுக்கு பதிலாக என்ன பண்ணுறது? இதுக்கு பதிலாக பேசாமல் எதுக்கு இந்த கட்ட பஞ்சாயத்துலாம் வருது? கோர்ட்டுக்கு போனால் பல வருஷம் ஆகும்பா ஒரு பிரச்சனை தீர்றதுக்கு, பல வருஷம் ஆனாலும் தீர்வு கிடைக்காது. அப்படி கோர்ட்டுக்கு போனால் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே வந்து அந்த சட்டம் என்பது அவ்வளோ ஸ்லோவாக இருக்குது. அப்புறம் வழி விடவும் மாட்டேங்குது, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு வாழ விட மாட்டேங்குது. விவாகரத்துக்காக நீ கோர்ட்டுக்கு போனால் அதுக்கு பல வருஷம் ஆகும். வாழ்கிறதுக்கான பிரிஞ்சு இன்னொரு வாழ்க்கை அமைக்கணும். அது மாதிரி சட்டங்கள் வந்து மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு, எளிதான வாழ்க்கைக்கு தடையாக இருக்குது. இப்போ அந்த காலம்னா, அந்த காலம் வந்து வாய்தாலாம் போட மாட்டாங்க. பழைய காலத்தில் ஒரு அரச மன்றத்தில் உட்காந்து மக்களெல்லாம் ஒன்று கூட்டி இதுதான் தீர்ப்புன்னு உடனே சொல்லிவிடுவாங்க. அது எவ்வளோ தேவையில்லை. இவன் கோர்ட்டுன்னு சொல்லி நியாயத்தை நிலைநாட்டுறோம், சந்தேகத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த கேஸ் நடந்ததே 2018இல். இந்த கொலை குற்றம் நடந்தது. அபிராமி தான் பிள்ளைகளை கொலைன்னா 2018இல் நடந்தது. ஏன் இது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இதுக்கு தீர்ப்பு சொல்கிறதுக்கு எதுக்கு 8 வருஷம்? 8 வருஷம் இந்த மாதிரி ஒரு ரொம்ப தாமதமாக நடவடிக்கை எடுக்கிறாங்களே. இந்த மாதிரியான எதை எடுத்தாலும் தாமதம், அதுக்கு நிறைய செலவு வேறு பண்ணணும். கோர்ட்டுக்கு போனால் நிறைய செலவு வேறு.
அதனால தான் என்ன பண்ணுறாங்க, நாமளே ஒரு முடிவு எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தப்பு தான் இருப்பாங்க. அதனால் முதல்ல மனித உறவுகளுக்கு விருப்பங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். இப்போ ஒரு பொண்ணு என் புருஷன் கூட வாழ விரும்பலை, எனக்கு இன்னொருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அதற்கு இங்கே பிரிவதற்கு வெளிநாட்டில் ஈஸியாக இருக்குது, டைவர்ஸ் அப்ளை பண்ணால் உடனே கிடைக்கிது. அப்படிங்கும்போது அப்போது அந்த லீகலாக போகிறது புத்திசாலித்தனம். அதுக்கு இங்கே நிறைய சான்றுகள் இருக்குது. இதுவே வெளிநாட்டில் ஒரு பொண்ணு இந்த மாதிரி பண்ண மாட்டா. ஒரு அமெரிக்காவிலேயோ ஒரு இங்கிலாந்துலேயோ ஒரு பொண்ணு தனது 2 குழந்தைகளையும் கொன்றுவிட்டு இன்னொருத்தனோட ஓடி போக மாட்டாள். ஏன்னா அங்கே அப்படி ஒரு நடைமுறையே கிடையாது. இதுக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணுறது, உடனே டைவர்ஸ் கிடைக்கிறது, பிரேக்கப் ஆகிறது, காதலில் பிரேக்கப் ஆகிறது, விரும்பியவர்களோடு வாழ்வது அங்கே நடைமுறையாக இருக்கிறது. அதனால் அங்கே வாழ்கிற ஒரு பெண்களுக்கு அப்படி ஒரு சிந்தனை வராது. அப்போ இங்கே ஒரு சிந்தனை அப்படி ஒரு பெண்ணுக்கு வருகிறது என்றால் தனது 2 குழந்தைகளையும் கொன்றுவிட்டு இன்னொருத்தனோடு ஓடி போகிற அளவுக்கு இங்கே ஒரு குழந்தைக்கு, இங்கே ஒரு பெண்ணுக்கு அப்படி ஒரு சிந்தனை வருதுன்னா அதுக்கு என்ன காரணம்? இங்கே இந்த சமூகம் தான் காரணம். இங்கே சமூக வாழ்க்கை முறை தான் காரணம். இங்கே மனிதர்கள் அந்த மாதிரி கலாச்சாரங்கிற பேரில் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். விருப்பப்படி வாழ விடமாட்டேன் என்கிறார்கள். காதலிப்பதற்கு இங்கே தடை, விரும்பியவர்களை கல்யாணம் செய்து கொள்வதற்கு தடை, பெற்றோர்களுடைய ஆதிக்கம், சர்வாதிகாரம். பிள்ளைகள்கிட்ட எதையாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடறாங்க, பிடிக்காமல் வாழ்கிறாங்க. பிடித்தவர் கிடைக்கும்போது பிடித்தவரோடு வாழ வேண்டும் என்கிற ஆசையில் இந்த மாதிரி கோளாறான முடிவு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி கொடிய குற்றங்களை செய்வதற்கு அவர்கள் செய்யக்கூடிய அளவுக்கு அறியாமை மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இந்த வாழ்க்கை முறை தாங்க, நாமெல்லாம் தான் காரணம். அவள் அந்த குற்றம் நடந்ததுக்கு காரணம். இதே குற்றம் ஒரு அமெரிக்காவில் நடக்காது, ஒரு இங்கிலாந்தில் நடக்காது. காதலிச்சவனோடு போகிறதுக்காக தன் 2 குழந்தைங்களை கொன்னுட்டு ஓடுறா பாருங்க, எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு முடிவு. இந்த மாதிரி முட்டாள்தனமான சிந்தனை இது ஒரு அமெரிக்காவிலேயோ பிரான்ஸ்லேயோ நடக்காது. ஏன்னா அங்கே வேறு மாதிரியான வழக்கம் இருக்குது. விரும்பியவர்களோடு வாழ்வதற்கு உடனே தீர்வு கிடைப்பதற்கு அங்கே சட்டம் வழிவகை செய்கிறது. 7-8 வருஷம் விவாகரத்துக்காக கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. விரும்பியவர்களோடு வாழ்வது அங்கே சகஜம். இங்கே பெரிய குற்றமாக பாவமாக பார்க்கப்படும். உனது விருப்பமெல்லாம் முக்கியம் இல்லை, உன் பிடிக்கலனாலும் உன் புருஷனோட வாழு அப்படின்னு கட்டாயப்படுத்துகிற இந்த சமூக வாழ்க்கை முறை இருக்குல்ல, அதுதான் அவளை இந்த மாதிரி அதாவது விருப்பம் இல்லாமலே நீ ஒருத்தனோட வாழுங்கிறதே ஒரு மோசமான சிந்தனை. அந்த சிந்தனை தான் இந்த மாதிரி கொலை சிந்தனைக்கு ரெண்டும் ஒன்று வித்தியாசம் ஒன்றுமே கிடையாது. அவளை அந்த மாதிரி சிந்தனைக்கு உள்ளாக்குகிற இந்த சமூக மனிதர்களுடைய, இங்கே இருக்கிற மனிதர்களுடைய வாழ்க்கை முறை, இங்கே இருக்கிற கலாச்சாரம், இதெல்லாம் தான் அந்த குற்றங்கள் செய்வதற்கும் காரணமாக இருக்குது. அந்த குற்றம் எவ்வளோ கொடியதோ இங்கே இருக்கிற கலாச்சாரம் அதற்கு காரணமாக இருக்கிற அந்த கலாச்சாரமும் கொடியது. அதனால் அந்த குற்றத்துக்கு நாமளும் பொறுப்பேற்கணும். இங்கே வந்து உறவு சேர்றதுக்கும் நீ சேர்றதை அவ்வளோ கொண்டாடுற, ஒரு கல்யாணத்தை ஏன் அப்படி கொண்டாடுற? அதனால தான் பிரிய முடியல. ஆனால் அது விருப்பப்பட்டு காதலிச்சா பண்ணுறேன், ஏதோ பெற்றவங்க பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறோம், வாழ்ந்த பிறகு தான் தெரியுது இவன் பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. ஒரு வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறதே. அப்படிப்பட்ட ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு கல்யாணத்தை எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி 10 லட்சம், இதில் 100 பவுன் நகை இதெல்லாம் கொடுத்தா அப்போது அவங்க ஈஸியாக பிரியவும் முடியாது.
ஏன்னா பயங்கர ஆடம்பரமாக இப்போ பிடிச்சிருக்கா பிடிக்கலான்னு தெரியாமலே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மனம் விட்டு பேசுவாங்க. ஃபஸ்ட் நைட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தான் மனம் விட்டே பேசுவாங்க. அப்புறம் தான் பிடிச்சிருக்கா பிடிக்கலான்னு தெரியும். அப்போ தான் பிடிக்கலன்னு நிறைய தலையில் துண்டு போட்டுப்பாங்க, என்னடா பிடிக்க இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த கல்யாணம் ஆடம்பரமாக நடத்தப்படுது. அப்படிங்கும்போது அந்த உறவை பிரேக்கப் பண்ண முடியாது, திரும்ப இன்னொருத்தர் தேடி போக முடியாது. அப்படின்னா இவ்வளோ செலவு பண்ணி எதுக்கு கல்யாணம் பண்ணோம், இவ்வளோ 200 பவுன் 300 பவுன் எதுக்காக வந்து வரதட்சணை கொடுத்தோம்? இப்போ வந்து ரிதன்யான்னு ஒரு பொண்ணு வந்து ஒரு பொண்ணு இறந்து போயிட்டா, 78 நாள் ஆச்சு புருஷன் வீட்டில். காரணம் என்னது? நீ ஆடம்பரமாக கல்யாணம் நடத்துகிற, இது நிரந்தரமான உறவு, சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நிரந்தரமான உறவு மாதிரி கட்டமைக்கிற. விருப்பம் இல்லைன்னா பிரியணும், அதற்கு எளிமையாக வாழணும். நீ இந்த மாதிரி ஆடம்பரமாக நடத்திட்டா நீ இல்லைம்மா சகிச்சிக்கோ சகிச்சிக்கோன்னு ஏன் சொல்கிற அப்படின்னா, இந்த கல்யாணத்துக்காக 2 கோடி செலவு பண்ணியிருக்க நீ, அதனால தான் நீ சகிச்சிக்கோ சகிச்சிக்கோன்னு சொல்கிற. அதுவே நீ ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு 10-15 பேரோட கல்யாணம் பண்ணியிருந்தா பிடிக்கலன்னா போட்டு வந்துருப்ப. அப்போ அந்த பொண்ணை உயிரோடு இருந்திருக்கும், அந்த ரிதன்யா உயிரோடு இருந்திருப்பா. அதுபோல் இந்த அபிராமியும் ஒரு 10-15 பேரோட தன்னுடைய முதல் கணவனை கல்யாணம் பண்ணியிருந்தா பிடிக்கலை அப்படின்னா அவனை ஈஸியாக விவாகரத்து பண்ணிவிட்டு வெளியே வந்திருப்பா. அவளுக்கும் இதே தான் நடந்தது. அவளுக்கும் கல்யாணம் எப்படி நடந்தது? ஆயிரக்கணக்கான பேரை வர வச்சுருப்பாங்க, 150 பவுன் வரதட்சணை கொடுத்துருப்பாங்க. இப்படி அவள் வேலைக்கு போகக்கூடாது, அதுவும் இந்த சமூகம் தானே சொல்கிறது, வேலைக்கு போகக்கூடாது. இப்படி ஒரு ரொம்ப கோளாறான ஒரு சமூகத்தில் தான் இப்படி கோளாறான சிந்தனை, முட்டாள்தனமான சிந்தனை, ஒரு தற்கொலை செய்து கொள்கிறது, கணவன் பிடிக்கவில்லை என்று தற்கொலை செய்து கொள்கிறார். இது ஒரு பைத்தியக்காரத்தனமான சிந்தனை. காரணம், இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான ஒரு சமூகம் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான வாழ்க்கை. எதாக இருந்தால் கல்யாணம்னா ஆடம்பரம், ஒரு பிறந்த நாள்னா ஒரு ஆடம்பரம். ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு 500 பேருக்கு பத்திரிக்கை, பிரியாணி, வந்தவன் யார் போனவன் யாருன்னு ஒரு வார்த்தை கேட்க கூட எல்லாருக்கும் கேட்டிங்களா? எதுக்கு இந்த மாதிரி ஆடம்பரம்? இதுதான் வந்து மிகப்பெரிய குற்றங்களுக்கு காரணமாக இருக்குது. அந்த உறவில் உறவு பிடிக்கலைங்கன்னா அதை பிரிவதற்கு ஏதாவது பிரிய முடியலையா தற்கொலை பண்ணு. ரிதன்யான்னு மாதிரி நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறது எது காரணம்? நீ கல்யாணம்னா பயமுறுத்துற, கல்யாணம்னா சாதாரணமானது இல்லை, ஆயிரக்கணக்கானவர் வருவாங்க, மானவமான நீ பிரிஞ்சு போச்சுன்னா நான் எங்கெல்லாம் வெளியே தலை காட்ட முடியாது, 100 பவுன் நகை கடனை உடனே வாங்கியிருக்கோம், உன்னை நம்பி தான் கடனை வாங்கியிருக்கோம், 100 பவுன் நகை வாங்கி கட்டி போட்டிருக்கோம், அப்போ அவங்க கையில் தான் இப்போ நகை இருக்குது, அவங்களுக்கு ரொக்கமாக அவ்வளோ கொடுத்துருக்கோம், கார் கொடுத்துருக்கோம், அப்போ நீ பொசுக்குன்னு வந்துட்டால் இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும்? அதனால் இதெல்லாம் பார்த்து பிரியறக்கே பிடிக்கலனாலும் வாழ்கிறாங்க. சமயத்தில் பிடிக்க வாழவே முடியலைங்கும் போது தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இப்போ அதனால தான் பிரியும் போது இந்த மாதிரி அபிராமிங்கிறவர் என்ன பண்ணுறா, தான் 2 குழந்தைகளை கொலை பண்ணுறார். அப்போ பிரிவதை சகஜமாக்குங்க. இப்போ ஒருத்தரோட வாழ்கிற அது ஒரு குற்றமாக மாற்றாதீங்க. விருப்பப்பட்டவரோட நீ என்னதான் வந்து புருஷனோட வாழ்ந்தாலும் உனக்கு 2 புள்ள இருந்தாலும் எனக்கு இவரை பிடிக்கல இன்னொருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அதையாப்பா நீ குற்றமாக பார்க்குற?
அதை நீ குற்றமாக பார்க்கும்போது தான் அதுக்கு நீ அனுமதி நான் கொடுக்கவே மாட்டேங்கிற மாதிரி இங்கே ஒரு நடைமுறை இருக்க போய் தான் அதை எப்படியாவது இந்த சமூக தடைகளை தாண்டி நான் வாழ்ந்தே ஆகணும்னு சொல்லி அவள் என்ன பண்ணுறா, ஒரு கோளாறான முடிவு, ஒரு முட்டாள்தனமான முடிவு, தனது குழந்தைகளை கொன்றுவிட்டு என்ன பண்ணுறா, வெளியில் போகிறா. இன்றைக்கி பார்த்தா அந்த குழந்தைகளும் செத்து போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அவளுக்கும் வாழ்நாள் சிறை, அவள் கள்ளக்காதலனுக்கும் வாழ்நாள் சிறை. அதனால் வந்து ஒரு உறவுகளுக்கான உறவுகள் சேர்வதும் பிரிவதும் எளிதாக்கப்பட வேண்டும். அதை மிகைப்படுத்தாதீங்க, ரொம்ப ஆர்ப்பாட்டமாக கொண்டாடாதீங்க, பெருமை பீத்திக்காதீங்க. பீத்திக்கிட்டு ஊரெல்லாம் தண்டோரா போட்டுக்கிட்டு நான் எனக்கு கல்யாணம் ஆக போகுது, நான் ஜெயிலுக்கு போகிறேன் இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆக போகுது, கல்யாணம் முடியும், என் பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் பாரு, நான் எப்படி 100 பேர் 200 பேர் 1000 பேர் 1000 பேர் வந்திருக்கான் சீர்வரிசை சேர்த்தி அப்படின்னு சொல்லி வரதட்சணை பாரு எவ்வளோ பெருமை பீத்திக்கிட்டு. இந்த மாதிரி தான் இதுதான் வந்து இங்கே நடக்கிற அநியாயங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு அபிராமி தான் குழந்தைகளை கொன்னதுக்கும் சரி, அந்த ரிதன்யா தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கும் சரி, இதெல்லாம் ரெண்டு உதாரணம் மட்டும் இல்லைங்க, நிறைய நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அது பெரிதாக கவனிக்கப்படுவதில்லை. நிறைய நடக்குது, நடந்துக்கிட்டே இருக்குது. திருமணங்கிற உறவை அவ்வளோ மிகைப்படுத்துறது, இயல்பான உறவை மாற்று, அது ரொம்ப முக்கியம். ரொம்ப அது இயல்பாக இருக்கும். விருப்பப்பட்டவரோடு வாழ வேண்டும், அதற்கு வழிவகை செய்ய வேண்டும். விருப்பம் இல்லாதவரோடு வாழ்வதற்கு தான் இங்கே சட்டம் ஆதரவாக இருக்குது. விருப்பப்பட்டவரோடு, விருப்பப்பட்டவரை நேசிப்பதற்கு, விருப்பப்பட்டவரோடு வாழ்வதற்கு அதற்கு இந்த சட்டத்தில் தடைகள் தான் இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி குதர்க்கமாக யோசிக்கிறாங்க. சட்டப்படி போனால் இது ரொம்ப எளிதான, ஆனால் சட்டம் அதற்கு பாதுகாப்பான வழிகள். இப்போ சட்டம் என்ன பண்ணுவோம், உனக்கு 2 பிள்ளைகள் இருக்குது, உன் புருஷன்ட்டு எதுக்குமா உனக்கு தேவையில்லாத வேலை, சட்டப்படி போனால் சட்டம் இந்த மக்களும் இந்த மாதிரி சுற்றி இருக்கவங்களும் இப்படி தான் அறிவுரை சொல்லுவாங்க. அப்போது என்ன சொல்லியிருக்கணும் பெற்றவங்க, அப்படி பெற்றவங்க என்ன பண்ணியிருக்கணும், நீ உன் விருப்பப்படி வாழ்வோம், உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க கூட போய் வாழ்வோம், சந்தோஷம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் வரும். சரி, அப்போ இந்த குழந்தைகள் அவங்க அப்பா அம்மா, இப்போ ஒரு குழந்தைகளுக்கு 8 வயசு ஆகிற வரைக்கும் விவாகரத்துக்கு விண்ணப்பிக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு குழந்தைகளுக்கான ஒரு அப்பா அம்மா தன்னை பெற்றவர்கள் தனது அருகில் இருக்க வேண்டும். ஒரு 8 வயசு வரைக்கும் கண்டிப்பாக ஒரு குழந்தைகளுக்கு அருகில் இருக்கணும். அப்போ 8 வயசு வரைக்கும் விவாகரத்துக்கே விண்ணப்பிக்கக்கூடாது, பிரிவதற்கே அனுமதி கிடையாது. அப்போ 8 வயசுக்கு அப்புறம் நீ பிரிவதை, அப்போ ஒரு குழந்தையை பெற்றுக்கும் போதே நீ யோசிச்சு தான் குழந்தையை பெற்றுக்கணும், சும்மா அவசரப்பட்டு குழப்பத்தில் குடம்பு பெற்றுக்கூடாது. அப்போ 8 வயசுக்கு அப்புறம் விருப்பப்பட்டவரோடு நீ வாழ, நீ உனக்கு இன்னொருத்தரை பிடிச்சிருக்கியா விண்ணப்பிச்சா உடனே உனக்கு கிடச்சிரும். அந்த மாதிரி எளிதாக இருக்கணும். பிரிவுங்கிறது எளிதாக இருக்கணும். ஜீவனாம்சங்கிற பேரில் ஆண்களை அச்சுறுத்துவது, ஜீவனாம்சங்கிற பேரில் பெண்கள் ஆண்களை பழி வாங்குறது, இப்படி இந்த உறவுகளை சிக்கலாக்கி வச்சுருக்கிறாங்க. இப்போ ஏழைகள் பாருங்கள், ஏழைகள்னு படிக்காதவங்க குடிசையில் வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்க என்ன பண்ணுவாங்க, பிடிக்கலைன்னா ஈஸியாக பிரிஞ்சிருவாங்க, பிடிச்சவங்களோட வாழ்வாங்க. அவங்க ஆடம்பரமாக திருமணத்தை நடத்துறது கிடையாது, பிடிச்சிருக்குங்கிறத தான் அவங்க முக்கியமாக பார்க்குறாங்க.
காரணம், அவங்க எளிமையாக வாழ்கிறாங்க. அதனால் வந்து அவங்க தங்களுடைய வாழ்க்கையும் மிகைப்படுத்தலை, அவங்க தங்களுடைய கல்யாணம் சடங்குகள் எதையுமே அவங்க மிகைப்படுத்தலை. பிடிச்சவங்களோட வாழ்கிறது தான், அதுக்கு தான் அவங்க முக்கியத்துவம். அதுக்கு அவர்களுடைய வாழ்க்கை முறை காரணமாக இருக்கிறது. நம்ம ரொம்ப ஆடம்பரமாக வாழ வாழ அது இப்போ ஒரு கல்யாணத்தை ஒரு பிரம்மாண்டமாக நடத்துறது. ஏன் அவ்வளோ பிரம்மாண்டமாக நடத்துகிற? ஏன் அவங்களுக்குள்ள பிரிவே வராதா? அவங்களுக்கெல்லாம் விவாகரத்தே நடக்காதா? ஏன் அவ்வளோ ஆடம்பரமாக நடத்துகிற? வாழ்ந்தால் இவங்க வாழ்நாள் முழுதும் கூடவே ஒன்றா இருப்பாங்கன்னு நீ முடிவு எழுதுகிற, சாசனம் எழுதுகிற. என்ன நடக்கும் எதிர்காலத்தில்? யார் யாரை சந்திப்பார்கள்? எங்கு எங்கு காதல் வரும்? இதெல்லாம் சொல்லவே முடியாது. அதனால் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கிறதுக்கு முட்டாள்தனமான ஒரு குற்றங்கள், இந்த அபிராமி தான் குழந்தைகளை கொலை பண்ணது, ரிதானியா தற்கொலை பண்ணிக்கிட்டது முட்டாள்தனமான ஒரு இது. அதுக்கு காரணம் முட்டாள்தனமான இந்த மண் தான் காரணம், இந்த மக்களின் வாழ்க்கை தான் காரணம், முட்டாள்தனமான இந்த மக்களின் சிந்தனை தான் காரணம்.